ஜிகே மணி திடீர் ராஜினாமா, ஏன் பாமகவில் இருந்து விலக வேண்டும், எதற்காக விலக வேண்டும், இல்லையெனில் அவர்களை நீக்கம் பண்ணிட்டார்களா, ஏன் அன்புமணி அவசரமாக வந்து பார்த்திங்கன்னா கட்சியின் கூட்டத்தை கூட்ட வேண்டும், இப்படி அனைத்து விதமான கேள்விக்கும் முழுமைக்கும் முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் மக்களே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை ஒவ்வொரு நிகழ்வுகளும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை மக்களே, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாருங்கள் மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நமது ஜிகே மணி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திடீர் ராஜினாமா, ஏன் ராஜினாமா, ஏன் அக்கட்சி விட்டு விலக வேண்டும், இல்லை ஏதாவது கட்சியில் இருந்து அவர்களுக்கு அழைப்புதல் வந்ததா, அதாவது மென்மேலுமான பெரிய பதவிக்கு அழைப்புதல் வந்தவுடன் ராஜினாமா ஆனாரா அப்படின்ற அனைத்து விதமான கேள்விக்கும் இப்பொழுது விடை தெரிய போகிறது மக்களே. அதாவது இப்பொழுது ரொம்ப சகஜமாக மாறிவிட்டது. அதிமுகவில் இருந்து திமுகவில் இணைவது, திமுகவில் இருந்து தவெகவில் இணைவது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் மாற்றி மாற்றி இணைந்து கொண்டிருக்கிறார்கள். இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதற்கு ஒரு முக்கிய எடுத்துக்காட்டாக பல வருட காலமாக உழைத்த அதிமுகவில் இருந்து விலகி நமது தவெகவில் இணைந்த செங்கோட்டையன் அவர்கள் ஐயா அவர்களை கூட நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் தான் இப்பொழுது பாமக கட்சியில் இருந்து நமது ஜிகே மணி திடீர் ராஜினாமா, ஏன், எதற்காக, காரணம் இல்லாமல் ஒருவர் ராஜினாமா ஆக மாட்டார் அப்படின்னு அதுக்கான முழு விவரத்தையும் சொல்லப் போகிறேன் மக்களே. நமது பாமக கட்சி திமுகவுடன் கூட்டணி இணையப் போவதான தகவல்கள் கசிந்திருந்தது. இதனையடுத்து அதற்கு முழு விருப்பம் இல்லாத காரணத்தால் அவர் அக்கட்சியிலிருந்து ராஜினாமா ஆகப் போகிறார் அப்படின்ற தகவல்கள் கசிந்தது. இதனையடுத்து ஒரு முக்கிய கட்சியின் பொறுப்பாளர் கட்சியை விட்டு விலகுவது அக்கட்சிக்குத்தான் ஒரு மிகப்பெரிய அவமானமாக இருக்கும். ஆகையால் திமுகவுடன் கூட்டணி இல்லை என போகும் பேச்சுவார்த்தை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அவசர கூட்டமாக கூட்டம் கூடி நடந்து கொண்டிருக்கிறது. இதனையடுத்து நமது பாமக கட்சி திமுகவுடன் கூட்டணி கிடையாது, அதிமுகவுடன் கண்டிப்பாக கிடையாது, இது இரண்டு கட்சிகளுடன் கிடையாது என கண்டிப்பாக தெரிந்துவிட்டது. இதனையடுத்து ஒரு மிகப்பெரிய கட்சி, ஒரு முக்கிய கட்சியாக கருதப்படும் நமது தவெக கட்சியுடன் கூட்டணிக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது என மக்கள் அனைவரும் இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். ஆகையால் அதற்கான வேலைகள் தான் இப்பொழுது நடந்து கொள்ளப் போகிறது மக்களே. ஆகையால் அவசர கூட்டத்தை கூட்டி அனைவருக்குமே சம்மதமா, நம் கட்சி தவெகவுடன் கூட்டணி இணையப் போகிறது, இதில் அவர்களுக்கும் சம்மதம் என பேசிக்கொண்டு ஒரு முடிவெடுக்கப் போகிறார்கள். இன்னும் ஒரு சிறு மணி நேரங்களில் அதிகாரப்பூர்வமான தகவலை அறிவித்துவிட்டு தவெகவில் அதிகாரப்பூர்வமாக இணையப் போகிறது கூட்டணியில் நமது பாமக கட்சி. இதனை அடுத்து தவெக ஒரு மிகப்பெரிய கட்சியாக வலுவெடுத்து வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய அதிக வாக்குகளுடன் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது மக்களே. ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. இது போன்ற அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஒரு பெல் ஐக்கானே ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.